ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து கீழே உட்காந்து வீடியோ எடுக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்காங்களா, அதுக்காக தான் வந்து கீழே உட்காந்துருக்கேன். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நேற்று வீடியோவில் வந்து ஒருத்தவங்களை நான் விஷ் பண்ணியிருந்தேன். பட் நீங்கள் யார் யார் விஷ் பண்ணீங்கன்னு தெரியல. ஏன்னா நேற்று அதுலேயே ஆட்டோமேட்டிக்காக கமெண்ட் வந்து ஆஃப் ஆகிடுச்சு. எல்லாருக்குமே நான் சாரி கேட்டுக்கிறேன். மெயினாக அக்கா சாரி சிஸ்டர் உங்களுக்கு தான். ஏன்னா நீங்கள் விஷ் பண்ண சொன்னீங்க, நான் விஷ் பண்ணேன். பட் ஆனால் வந்து கமெண்ட் ஆஃப் ஆகிடுச்சு அதுவே, அதனால் மன்னிச்சுக்கோங்க சிஸ்டர். இன்கேஸ் எல்லாருமே விஷ் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி. இப்போ வந்து மாமா என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமா? கோவிலேருந்து கரெக்டாக ரெண்டரை மணிக்கு வந்தாங்க மாமா வந்து. ஆமாம், எட்டு மணிக்கு என்னவோ அவங்க ட்ரெயின் ஏறினாங்க. இங்கே வீட்டுக்கு ரெண்டரை மணிக்கு, நைட்டு ரெண்டரை மணிக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி விடியே வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரிஜினல் சங்கு வளையல் இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? ஒரிஜினல் சங்கு வளையல் செம்ம வெயிட்டு, நல்லா வெயிட்டாக இருக்குது. ஒன்று ஒன்று எப்படியும் இது ரெண்டும் சேர்த்து நூறு கிராம் இருக்கும். நூறு கிராமுக்கு மேலேயே இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வெயிட்டாக இருக்குது. பாருங்க, டிசைன் நல்லா இருக்குங்களா? எவ்வளோ அழகாக வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க. எனக்கு இது வந்து நம்ம வந்து இதுவும் அப்போ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போ போட மாட்டேன். எப்போ போடுவேன்னா சாவித்திரி பூஜை வருது இல்லை, அப்போ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன் நான். இது மட்டும் தான் வாங்கிட்டு வந்தாங்க, வேறு எதுவுமே வாங்கிக்கிட்டு வரல அவங்க. அதுக்கப்புறம் வந்து பிரசாதம் வாங்கிக்கிட்டு வந்திருக்காங்க. இதுதான் பூரி ஜெகநாதோடைய பிரசாதம். அதுக்கப்புறம் இந்த ஒரு சின்ன பாக்ஸு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாக்ஸு, இந்த பாக்ஸுக்குள்ளேயும் பிரசாதம் தான் இருக்குது. பாருங்க, பார்த்தீங்களா? பிரசாதம் தான் இருக்குது இதுலேயும். இப்போ வந்து அப்பா ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு வீடியோ எடுத்தா முடியல. வீட்டுக்குள்ளே ஃபேன் ஆஃப் பண்ணிட்டுனா மூச்சு விட முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து இந்த பிரசாதத்தை வந்து நம்ம இப்போதைக்கு ஒரு மூணு வீட்டுக்கு கொடுக்கறதுக்காக பெரிய அண் பெரிய மூத்தார் வீட்டுக்கும், இங்கே தமிழ் பேசுகிறாங்கல்ல ஒரு அண்ணா, அவங்க வீட்டுக்கு, அவங்க அண்ணா இல்லை சித்தப்பா, அவங்க வீட்டுக்கும், இன்னொரு எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு இங்கே ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். மீதி இந்த சைடில் இருக்க சித்தப்பா பெரியப்பா அவங்க வீட்டுக்கெலாம் வந்து அப்புறமா மாமா வந்ததுக்கப்புறம் கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இருக்கிற பிரசாதத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அவங்க வீட்டிலலாம் கொடுத்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு தான் கொடுக்கணும். பட்டு நம்ம வீட்டில் இருக்கவங்க நேற்று நான்வெஜ்ஜு செஞ்சு சாப்பிட்டாங்க. என் புருஷன் இந்த கோவிலுக்கு போயிருக்கான், வீடு சுத்தமாக இருக்கணும்னு தெரிஞ்சும் அவங்க எடுத்து சாப்பிட்டாங்க. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்காக வந்து சாமி வந்து எதுவும் தண்டிச்சிட போகிறது கிடையாது எங்களை. ஓகே பரவாயில்ல இருக்கட்டும். பட் ஆனால் அவங்க வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு நான் கொடுக்கல. அவங்க புள்ள வந்து அவங்களுக்கு கொடுக்க இஷ்டமாக இருந்தால் கொடுக்கட்டும், கொடுக்க இஷ்டம் இல்லைன்னா கொடுக்காம போட்டோம். நான் ஏன் வந்து கொடுக்க இஷ்டம் இருந்தால் கொடுக்கட்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் இருக்குது. நேற்று வந்து முந்தா நேற்று நைட்டு இவங்க போயிட்டாங்க. நீங்கள் ஆல்ரெடி நேற்று வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன பண்ண நேற்று என்ன பண்ணாங்கன்னா, பாத்ரூம் போகிறோம் இல்லைங்க, மக்கு குளிக்கிறதுக்கெலாம் மக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அது மூணு இருந்ததுங்க. அந்த மூணையும் எடுத்து ஒழிச்சு வச்சுட்டாங்க. அதாவது வந்து எங்கள் மாமியார் அவங்க போனாங்கன்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் போகிறப்போ அங்கே போய் பார்த்தோன்னா அந்த மக்கு இருக்க மாட்டேனுது. அப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, நம்மளை வந்து எல்லாத்துலேயுமே பிரித்து விட்டாங்க. எல் இங்கே அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் நாங்கள் எப்படி விளக்கு ஏற்றுறோம் அப்படின்றது. எல்லா வீட்டு வாசல்லையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து சின்ன சின்ன திரி வச்சு விளக்கு ஏற்றுவாங்க. என் வீட்டு வாசலில் ஏற்றுறது இல்லை, பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை இல்லை. இங்கே வந்து என் சாய்பாபா இருக்கார் என் கூட. எனக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க தமிழ்நாட்டில் இருந்து நான் உங்ககிட்ட கேட்குறேன், தமிழ்நாட்டில் இருந்து எனக்கு ஒரே ஒரு முருகர் ஃபோட்டோ மட்டும் எனக்கு வாங்கி சென்ட் பண்ண முடியுமா? உங்கள் தங்கச்சியா இல்லை ஒரு அக்காவா ஒரு அம்மாவா உங்ககிட்ட கேட்குறேன், எனக்கு ஒரே ஒரு முருகர் ஃபோட்டோ மட்டும் வாங்கி கொடுக்குறீங்களா? ஏன்னா எனக்கு முருகர் சாய்பாபா ரொம்ப பிடிக்கும். அவங்கள ரெண்டு பேரையும் நான் வச்சு கும்பிட்றதுக்காக, என்னுடைய கஷ்டம் குறையணுன்றதுக்காக செவ்வாய்க்கிழமையில வந்து வெத்தலை தீபம், சென்னையில் இருக்கும்போதெல்லாம் இதை செஞ்சுட்டு இருந்தேன். வெத்தலை தீபம் போடுறதுக்காக யாராவது ஒருத்தவங்க எனக்காக வாங்கி அதை சென்ட் பண்ண முடியுமா அப்படின்றத மட்டும் எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதை நான் உங்ககிட்ட பிச்சையாக கேட்குறேன்றதை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் உங்ககிட்ட பிச்சை கேட்குறதா கூட எடுத்துக்கோங்க நீங்கள். அம்மா நான் உங்ககிட்ட பிச்சை கேட்குறேன் தான், எனக்காக அந்த ஒரு சின்ன முருகர் ஃபோட்டோ மட்டும் யாராவது வாங்கி சென்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பாருங்கள். பார்த்து எனக்காக கொஞ்சம் வாங்கி கொடுங்க நீங்கள். இப்போ வந்து இன்னொரு கவர்லையும் எடுத்து வச்சிடலாம். இந்த கவர்லையும் அரியுடைய டியூஷன் மிஸ்ஸுக்கெலாம் வேறு கொடுக்கணும் இது. அந்த மாதிரி அவங்க வந்து எடுத்து வச்சுட்டாங்க, எடுத்து இது பண்ணி வச்சுக்கிட்டாங்க. ஓகே பரவாயில்ல. ஏன்னா நம்ம வீட்லேயும் வந்து எல்லா பொருளுங்களும் இருக்குது. ஆனால் ஒரு சில நேற்று வீடியோவில் பார்த்துட்டு ஒரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, உங்களுடைய பொருள் ஒன்று கூட விடாதீங்கக்கா, நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது இதுலேயும் வந்து டிஃப்ரெண்ட்டான பிரசாதங்கள்லாம் இருக்குங்க. இங்க பாருங்களேன், இது இது மாமா வந்து அங்கே வந்து பானையில் சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த சாப்பாடு வாங்கிட்டு வரேன் சொல்லியிருந்தாங்க. நான் தான் சொன்னேன், இல்லைம்மா அந்த சாப்பாடு வேணாம், வாங்கிட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பானை வந்து உடையாமல் நம்ம பத்திரமா எடுத்துகிட்டு வரணும் இங்கே. ஏன்னா இவங்க ட்ரெயினில் வந்து பிரசாதம்னா பேக்குள்ளே வச்சுட்டாங்க. அந்த பானை ஏதாவது உடஞ்சி கிடிஞ்சு போயிடுச்சுன்னா ஏற்கனவே நமக்கு கஷ்டத்தில் இருக்கும், பின்ன ரெண்டு நமக்கு மனசு கஷ்டமாயிடும்னா வேணாமா அது வாங்கிட்டு வராதீங்க, மற்றபடி இது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, நாலு கவரில் நாலு வீட்டுக்கு நம்ம போட்டாச்சு. ஓகேங்களா, எடுத்துகிட்டு போய் கொடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணுறாங்க. என்ன என்ன முடிவு பண்ணுறதுனே எனக்கு தெரியல. யாராவது இன்கேஸ் எனக்கு வாங்கி ஃபோட்டோ கொடுக்குறேன்ற மாதிரியா இருந்தால் எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லி எனக்கு வாங்கி கொடுங்க. நான் அட்ரஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். இல்லை நான் காசு கூட உங்களுக்கு நான் ஜிபே பண்ணி விடுறேன், எனக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா இங்கே கிடைக்காது. இல்லை ஆன்லைனில் கிடைக்குமா என்னன்னு நான் தேடி பார்க்குறேன். நான் செஞ்சது தப்பா என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. நான் இன்றைக்கி அந்த விஷயத்த நான் செஞ்சேன். நான் வந்து மக்கு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் அவங்க வச்சுட்டாங்க. நேற்று காலையில் குளிக்கிறப்போ யூரின் போனது. நேற்று சாயந்தரம் வரைக்கும் யூரினே போகல. ரொம்ப அடக்கி வச்சு என்னால் முடியல அப்படின்றப்போ, ஏன்னா போகிற வர வழியிலே வந்து உக்காந்துக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் விரித்து போட்டு நம்மளால் போக முடியல, வர முடியல. அதுவும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக ஒதுங்கி நான் மட்டும் போயிட்டு வந்துட்டேன். பார்த்தா மக்கு இல்லை. அதுக்கப்புறம் என் வீட்டில் வந்து சாப்பிட்ற கிண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துன்னு போய் அதில் தண்ணி அடித்து தான் நான் பாத்ரூம் உண்மையாக போயிட்டு வந்தேன். இன்றைக்கி காலையில் நான் என்ன பண்ணேன்னா, ஆ ஆ ஹரி வந்துட்டாங்க டியூஷன்லேருந்து. வா, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் சாமி, பத்து நிமிஷம் அமைதியாக இருங்க, உட்காருங்க, கை வைக்கக்கூடாது பிரசாதம். அப்போ வந்து என்ன பண்ணேன்னா, இன்னைக்கு பாத்திரம்லாம் கழுவிட்டு பாத்திரத்தை வந்து அந்த வாளிக்குள்ளே, என்னுடைய வாளி நான் அங்கே சென்னையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது, அந்த ஸ்டீல் வாளிக்குள்ளே நான் அதை வச்சு பாத்திரத்துங்களை வச்சு நான் எடுத்துகிட்டு வந்து ரூமுக்குள்ளே வச்சுட்டேன். இவங்க மக்கு எடுத்து வச்சது ஒளிச்சு வச்சது இது பெருசாக தெரியல. நான் அந்த வாளியில் வந்து பாத்திரம் வச்சு இங்கே நான் உள்ளே எடுத்துகிட்டு வந்ததை பெருசு பண்ணி இன்றைக்கி என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னாங்க. என் வீட்டுக்காரர் வந்து என்ன கேட்டார், நீ வந்து வாளியை எடுத்துகிட்டு போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இதை நான் செஞ்சது தப்பா இல்லை கரெக்டாக அப்படின்றத மட்டும் எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாராக இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்களோ அதை தான் நானும் பண்ணேன், சரிங்களா? அவங்க அவங்க பொருளை எடுத்து வச்சுனாங்க, நான் என் பொருளை வச்சு நான் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் என் பொருளை எடுத்துகிட்டு வந்தேன். இது தப்பா கரெக்டாக அப்படின்றத சொல்லுங்கள். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம எல்லார் வீட்லேயும் கொடுத்துட்டு வந்துடலாம். வாங்க போகலாம், டைம் ஆகுது. போயிட்டு வந்து சமை हाँ हाँ खाइबा नानी, हाँ।
ମତେ ଟିକେ ଶିଖେଇ ଦିଅ କେମିତି ବ୍ଲଗିଂ
இங்க பாருங்க எவ்வளோ மல்லிப்பூ இருக்கு பார்த்தீங்களா?
ପକଡ଼ ପକଡ଼ ଜଲ୍ଦି।
ଥାଉ ମୁଁ ଆସୁଛି, ଦିଅ।
ଫାଟିଯିବ, ଫିଙ୍ଗିବନି। ଅଛି।
ଉପରେ କେତେ ଅଛି କହିବ? ତମେ ଓଡ଼ିଆରେ କହିବ?
ହଁ।
ହଁ।
ଆଉ ତିନିଟା ରହିଲା ଆଉ
ହାଇ ଫ୍ରେଣ୍ଡ, କେତେ ଅଛି ଦେଖିବ।
ଆଉ ତିନିଟା ରହିଲା ଆଉ। ନାଉ ଗଛରେ ଆଉ ତିନିଟା ନାଉ ରହିଲା। ଚମ୍ପା ଗଛରେ କେତେ ଚମ୍ପା ଫୁଲ ଫୁଟିଛି ଦେଖ। ଜୁମ୍ କରିଦା, ତ କ୍ଲିୟର ଆସୁନି।
ସାଇଡ୍ ରଖିବ।
ନିଅ।
ତପୁ ଦିଅ, ଆସ ପଳିଆ। ମାଛ ଅଛି। ହଁ, ବଡ଼ ପ୍ରଣାମ କରୁଛନ୍ତି ନା? ଯା ନାମ କର, ଯା ନାମ କର, ବଡ଼ ପ୍ରଣାମ କର, ନାମ କର।
நீ வா இந்த பக்கம். இப்படிதான்.
இங்க பாருங்க, பலா மரம் கீழே சாஞ்சிடுச்சு.
அது மரத்தம் சாஞ்சி இருக்குது, சாஞ்சி காற்றுல.
மீன் இருக்கா இதுக்குள்ள?
நோ இருக்கு
இங்க பாருங்க, மீன் இருக்கு அதுக்குள்ள. தண்ணி விடுறீங்களா அதுக்குள்ள?
ஆ, அண்ணா விடுறாரு தெரியாது.
மாங்காய் சாப்பிடுது பாரு.
மாங்காய் சாப்பிடுவாப்பா மாங்காய்.
ஜூம் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், திருங்க ஃபுல்லா மீன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியுதுங்களா மீன்? இதை தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்பா அப்பா, இது போட்டா சாப்பிடுமா? இது போட்டா
சொல்லிட்டியா அரியப்பா?
என்னது?
இங்க
எடு.
இரு.
குட்டி நோடா
எங்க? சரி, நான் வரல.
வா.
நான் பார்க்கறேன்.
செருப்பு இல்லாம எங்க வர?
அங்கே மாமா பாம்பு அடிச்சு போட்டு வச்சுக்கிறாரு. சரி, நாங்கள் போகிறோம்.
இது வந்து கிழங்கு வரும் இதுல.
பார்த்தீங்களா
ம்
மீன் எவ்வளோ அழகாக விளையாடுது.
மா பானி
ଏ ମଧୁ
அட கிசோ கறி போத்தோமே. ஏட ஜூஸ் பீமி பஸ்.
ଖଟା ଲାଗିବନି।
ம்
ஏய் மச்சா, பிளாக் மச்சமா.
ହଁ,
ஜிலேபி.
ஜிலேபி ஏ ஜுலம்பி ஏ ஜோர் ஜோர்.
மாமா, இந்த ஊரில் இந்த மீன் என்ன சொல்லுவாங்க?
ஏ பிந்தி கைவா, ஏ பிந்தி கைவா கைவா.
ஜப்பானி.
அம்மா, இது பிந்தி கைவா.
ଏ ଧରିଲୁ ଗୋଟେ ଆମ୍ବ ପଡିଛି ନା।
ஆ,
ଲାଇଲେଣ୍ଡିକା।
லைலண்டிக்கா.
ଜାପାନୀର ବଡ ଭାଇ କଣ୍ଟା ଗୁଡା।
நேசா மை பண்ணுமா.
இந்த மாங்காய் என்ன பண்ண போறாரு?
ஜூஸ் போட்டு பழையா பீச்சில் போட்டு.
ஆ, எவ்வளோ பெரிய மாங்காய் பாருங்க.
அக்கா தந்தாங்க.
நீ கேட்டதுனால தான் அக்கா தந்தா. இது பிடி, ஒரு நிமிஷம் வரேன்.
ମୁଢି ଖାଛେ ଏନେ ପକଡ଼।
ஏய் ஏ
தாவு செத்திக்கு தாவு பஸ். இது என்ன ஃப்ரூட்ஸ் அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பாருங்க, மேலே நல்லா பழுத்து போயிருக்கு.
அம்மா, என்ன மாதிரி இது?
ஓய், ம் அதுவா?
கேக்கிறா
இது
என்னது?
அண்ணாச்சி,
அண்ணாச்சியா? அண்ணாச்சின்னா என்னது?
அண்ணாச்சி பழம் தமிழில்.
ஏ அண்ணாச்சி.
ହୁଁ,
அவகிட்ட ஜோரி பக்கியோ.
அனாரஸ்।
அம்மா.
இவங்க வந்து எனக்கு முறையில் பொண்ணு வீடு வேணுங்க. ஹரி நிற்கிறான் பார்த்தீங்களா? அவங்க வந்து எனக்கு பொண்ணு முறை வேணும். இப்போ அவங்க வீட்டில் வந்து அவங்க வாழைக்காய் வாழைப்பழம் அதை பழுக்க வச்சா வாழைப்பழம் ஆகிடும். அதை கொடுத்து அனுப்புகிறாங்க ஹரிக்கிட்ட, எடுத்துகிட்டு போய் அம்மா கிட்டே கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ஹரி வாங்கிக்கிட்டு வரான். எல்லாருமே இங்கே இருக்கவங்க வீட்டை தவிர மீதி எல்லாருமே பாசமாக இருக்காங்க. இங்கே பெரிய மாமியார் வீட்டுக்கு போனோம். பெரிய மாமியார் வீட்டுக்கு போயிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சொரக்கா.
சொரக்காய் கொடுத்து அனுப்பிச்சாங்க.
அப்புறமா.
அதுக்கப்புறம் எப்போ ரெண்டு மாங்காய், மாங்காய் வந்து கொட்டா செய்கிறதுக்காக, இங்கே கொட்டா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பக்கத்து வீட்டில் இருக்காங்கல்ல என் பொண்ணு, அவங்க எனக்கு பொண்ணு முறை வேணும். அவங்க வந்து நமக்காக வாழைக்காய் கொடுத்துருக்காங்க. வாழைக்காய் வந்து பழுக்க வைக்கிறதுக்காக வாழைப்பழம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து பழுக்க வைக்கலாம், அதை கொடுத்துருக்காங்க நமக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சமைக்க போகிறோம். என்ன சமைக்கிறேன் அப்படின்றது, இந்த பழம் தாங்க அங்கே செடியிலேருந்து பறிச்சது. யாருக்கா தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்கள் இது என்ன பழம் அப்படின்றத. ஓகேங்களா? ம் சரி, ஓகே, பாய். என் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சரி, ஓகே, நான் இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். Okay, bye.